இன்றைய இளைய சமுதாயத்துக்கு முன்மாதிரி யாரு? ஆட்சி நடத்துற அரசியல்வாதிகள் தான் முன்மாதிரின்னு பேச வந்திருக்கேன். கிரிக்கெட் வீரரா ஓவரா பேசுவான், பழ வியாபாரியா பழ நழுவி பால்ல விழுகிற மாதிரி பேசுவான், ஐஸ் வியாபாரியா குளிர குளிர வச்சு பேசுவான், எலக்ட்ரீஷியனா சாக்கடிச்ச மாதிரி பேசுவான், பியூட்டிஷியனா அழகா பேசுவான், டயட்டிஷியனா உப்பு சப்பு இல்லாம பேசுவான், கணக்கு வாத்தியாரா கூட்டி குறைச்சு பேசுவான். மேல சொன்ன அத்தனை பேர் மாதிரி ஒருத்தர் பேசுவாருன்னா அவர் தாங்க அரசியல்வாதி.
ஆஹா, அப்ப சகலகலா வல்லவன்னு சொல்லுங்க.
அவர் சகலகலா வல்லவனா இருக்கிறதுனாலதான் இந்த சமுதாயத்தை பத்தி மட்டுமே யோசிக்கிறாருங்க. பள்ளிக்கூடத்துக்கு போற ஒரு பையனுக்கு காலையில எட்டு மணில இருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் தான் வேலை. ஆபீஸ்க்கு போற ஒரு ஆபீசருக்கு காலையில ஒன்பது மணில இருந்து சாயந்தரம் அஞ்சரை மணி வரைக்கும் தான் வேலை. மில்லுல வேலை பார்க்கக்கூடிய ஒரு கூலி தொழிலாளிக்கு டே டைம் நைட் டைம் டியூட்டின்னு எட்டு மணி நேரம் தான் வேலை. ஆனா அரசியல்வாதிக்கு மட்டும் தாங்க இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை. இந்த சமுதாயத்தை பத்தி மட்டுமே யோசிச்சுக்கிட்டு இருக்கான்னா அப்பேற்பட்ட அரசியல்வாதி தான் இந்த இளைய சமுதாயத்துக்கு முன்மாதிரின்னு பேச வந்திருக்கேன்.
ஒரு மில் தொழிலாளியுடைய ஆண்டு வருமானம், ஆயுள் வருமானம் நாலு லட்சமோ அஞ்சு லட்சமோ. ஒரு அரசு ஊழியனுடைய ஆயுள் வருமானம் இருபது லட்சமோ முப்பது லட்சமோ. ஒரு அரசு அதிகாரியுடைய ஆயுள் வருமானம் ஐம்பது லட்சமோ அறுபது லட்சமோ. ஆனா ஒரு அரசியல்வாதிகளுடைய ஒரு ஆட்சி காலத்து வருமானம் ஆயிரம் கோடி ஐநூறு கோடினா அது மட்டும் எப்படிங்க சார்? இவங்களை முன்மாதிரியா எடுத்து இவங்க இந்த நாட்டை செழு செழுப்பா வளர்த்திக்கிறாங்களா? இந்த நாட்டை செழு செழுப்பாக்கல, அரசியல்வாதிகள் தங்களை செழு செழுப்பாத்திக்கிறாங்க.
ஐயா, மேற்கு வங்கத்துல முப்பத்தி ஒரு வருஷம் முதலமைச்சரா இருந்தாரு ஜோதி பாசு. இன்னைக்கு வரைக்கும் சொந்தமா வீடு இல்லைன்னு சொன்னா ஜோதி பாசுடைய நேர்மைக்கு பரிசா இந்த நாட்டோட பிரதமராகிற வாய்ப்பு அவருக்கு கிடைச்சது. ஆனா அந்த வாய்ப்பை கூட வேணாம்னு சொல்லி இந்த சமுதாயத்துக்கு நல்லது பண்ணிக்கிட்டு இருக்காரு ஜோதி பாசு. அவர் மாதிரியான அரசியல்வாதி இளைய சமுதாயத்துக்கு முன்மாதிரிங்க. திரிபுரா மாநிலத்துடைய முதலமைச்சர் மாணிக் சர்க்கார், அவரை பத்தி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. பதினஞ்சு வருஷம் திரிபுராவுடைய முதலமைச்சரா இருந்தாரு. கோயம்புத்தூர்ல கம்யூனிஸ்ட் கட்சியுடைய ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது. அந்த பொதுக்கூட்டத்துக்கு மாணிக் சர்க்கார் ரயில்ல வர்றாரு. கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கி ஆட்டோவுல ஏறி பொதுக்கூட்டம் நடக்கிற இடத்துக்கு போறாரு. அந்த இடத்துல போய் இறங்கும் போது ஆட்டோ ஓட்டுநர் மாணிக் சர்க்காரை பார்த்து கேட்கிறாரு, ஐயா நீங்க கம்யூனிஸ்ட் கட்சியில எந்த பதவியில இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு மாணிக் சர்க்கார் சொல்றாரு, நான் தான் திரிபுரா மாநிலத்தினுடைய முதலமைச்சர்னு சொல்றாருன்னா அப்பேற்பட்ட எளிமையான அரசியல்வாதிகள் தான் இந்த இளைய சமுதாயத்துக்கு முன்மாதிரின்னு சொல்றேன்.
ஒரு முதலமைச்சர் ஆட்டோவுல போனதை இவ்வளவு பெருமையா பேசுறாருன்னு சொன்னா இப்படி ஒரு கேவலமான கேடு கெட்ட நிலைமைய உருவாக்குனவங்கள இந்த அரசியல்வாதி தானுங்க. நேத்து வரைக்கும் இங்க இங்க ரோட்ல திரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது வந்து வார்டு கவுன்சிலர் ஆனோன்னா அது விரட்டு விரட்டு உருட்டு உருட்டு அடாடாடாடாடா அவன் பண்ற பாட்டை வேணா அவன் சம்சாரம் படுத்துற பாட்டு இருக்கு பாருங்க, தாங்க முடியாதுடா சாமினா. இப்படி இருக்கிற அரசியல்வாதி தான் இன்னைக்கு அதிகமா இருக்கிறாங்க. எங்கேயோ ஒரு சேத்துல பூத்த செந்தாமரை மாதிரி ஒன்னு ரெண்டு இருக்கிறாங்கன்னா அவங்களை மட்டுமே முன்மாதிரியா எடுத்துக்க முடியாது.
ஐயா, இன்னைக்கும் தமிழ்நாட்டுல பேர் சொல்லிக்கிற மாதிரி ஒரு அரசியல்வாதி இருக்காருன்னா ஐயா நல்ல கண்ணு மட்டும்தாங்க. திருநெல்வேலியில தாமிரபரணி ஆத்துல தண்ணி எடுக்க கூடாதுன்னு சொல்லி போராட்டம் பண்றாரு நல்லக்கண்ணு ஐயா. அவரு தஞ்சாவூருக்கு போயிருக்கும் போது நல்ல கண்ணு மரணம் அடைந்து விட்டாருன்னு சொல்லி நோட்டீஸ் ஓட்டுறாங்க. ஆனா அதையெல்லாம் அவரு பெருசா எடுத்துக்கலங்க. மறுநாளே வைகுண்டம்ங்கிற இடத்துல இருக்கிற ஆத்துலயும் சட்ட விரோதமா தண்ணி எடுக்கிறாங்கன்னு சொல்லி அதுக்கு எதிராகவும் கோர்ட்ல கேஸ் கொடுக்கிறாருன்னு சொன்னா நல்ல கண்ணு மாதிரியான நல்ல அரசியல்வாதிகளும் இந்த சமுதாயத்துல இருக்கதானே செய்யறாங்க.
அரசியல்வாதிங்க அதை பண்றாங்க இதை பண்றாங்கன்னு பட்டியல் போட்டு சொன்னாரு. பெரியார் கிட்ட இருந்து ஏன் பிரிஞ்சு வந்துகிட்டீங்கன்னு அண்ணாட்ட போய் ஒரு டைம் கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? தமிழருடைய பண்பாடு ஒருவனுக்கு ஒருத்தி, ஆனா அதை பெரியார் மீறிட்டாரு, அதனாலதான் நாங்க வேற கட்சி ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னாரு. இப்படி கொள்கைக்காக கட்சி ஆரம்பிச்சாங்கல்ல, ஆனா இன்னைக்கு எத்தனை பேர் சார் அந்த கொள்கையை காப்பாத்துறாங்க? இன்னைக்கு இருக்க அரசியல்வாதிகளுக்கு எத்தனை பொண்டாட்டின்னு கணக்கெடுக்கிறதே ஒரு கமிட்டி ஆரம்பிக்க வேண்டியதா இருக்குதே.
தமிழகத்துல நல்ல அரசியல்வாதின்னு சொன்னா தந்தை பெரியார பத்தி சொல்லாம இருக்க முடியாது. பெரியார் மூட நம்பிக்கைகளை எதிர்த்தவர். ஆனா பெரியார் கையிலேயே பச்சை கல்லு வச்ச மோதிரம் போட்டிருந்தாரு. பெரியார் கூட இருந்த சில பேரு என்னையா மூட நம்பிக்கைகளை ஒழிக்கணும்னு சொல்ல பெரியாரே பச்சை கல்லு வச்ச மோதிரம் போட்டிருக்காரேன்னு தங்களுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க. ஒரு நாள் ஒருத்தர் பெரியார்கிட்டயே போய், ஐயா நீங்க மூட நம்பிக்கைகள் எல்லாம் ஒழிக்கணும்னு பேசுற ஆளு, நீங்களே பச்சை கல் வச்ச மோதிரம் போட்டிருக்கிறீங்களேன்னு கேட்கிறாரு. அதுக்கு பெரியார் என்ன தெரியுமா சொன்னாரு? இந்த மோதிரத்தை இதுக்கு முன்னாடி ஒரு செட்டியார் போட்டிருந்தாரு. அந்த செட்டியாரு இந்த மோதிரத்தை போட்டதுல இருந்து கஷ்டப்பட்டு தொழில நஷ்டப்பட்டு தான் சொத்தையெல்லாம் இழந்து கடைசி காலத்துல பிச்சைக்காரனை விட கேவலமா வாழ்ந்து செத்து போயிட்டாரு. இந்த மோதிரத்தை ஒரு ஏழை கம்பெனி ஏலத்துல விட்டான். இருநூத்தி ஐம்பது ரூபா சொன்னா இருநூத்தி ஐம்பது ரூபாயை விட ஒரு ரூபா அதிகம் கொடுத்து இருநூத்தி ஐம்பத்தோரு ரூபாய்க்கு அந்த மோதிரத்தை வாங்கி என் கையில போட்டிருக்கேன். இந்த மோதிரம் போட்ட அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் என் வாழ்க்கையில கஷ்டப்படல, நஷ்டப்படல, பிச்சைக்காரன மாதிரி லோல் படல, நான் நல்லா இருக்கேன். கல்லு வச்ச மோதிரம் உன் வாழ்க்கைய மாத்தாதுடா, மூட நம்பிக்கைய ஒழிச்சுக்கடான்னு சொன்னாரு. அப்பதான் கேள்வி கேட்டவர் புரிஞ்சுக்கிட்டாரு, பெரியார் ஏன் தெரியுமாங்க பச்சைக்கல்லு மோதிரத்தை போட்டிருந்தாரு, அவர் அந்த மோதிரத்தை போற்றுக்கிறது ஏன் போற்றுக்கிறாருன்னு ஒருத்தர் கேட்கணும். அப்படி கேட்கிறவர் மனசுல இருக்கிற மூட நம்பிக்கைய மாத்தணும்னு சொல்லி பெரியார் மோதிரத்தை போட்டிருக்காருன்னா இன்னைக்கு வரைக்கும் மக்கள் மனசுல வாழ்ந்துகிட்டு இருக்காங்களே நல்ல அரசியல்வாதிகள், அப்பேற்பட்ட அரசியல்வாதிகள் தான் இளைய சமுதாயத்துக்கு முன்மாதிரின்னு சொல்ல வர்றேன்.